வணக்கம். மேசராசி அஸ்வினி நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை. வருகின்ற இருபத்தி ஒன்பதாம் தேதி மார்ச் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். மேச ராசியில் இருப்பதோ அஸ்வினி நட்சத்திரம், பரணி நட்சத்திரம், கிருத்திகை அல்லது கார்த்திகை நட்சத்திரம் முதல் பாதம் மேசராசியாக இருக்கும். இந்த மேசராசியில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திரங்கள் வரியாக ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் பலன்களை சொல்வது மிகவும் நல்லதாக இருக்கும். ஏழரை சனியில் விரயச்சனியாக வரக்கூடிய சனி பகவான் தரப்போவது சாதக பலன்களா பாதக பலன்களா? அப்படி பாதகமாக இருந்தாலும் பரிகாரங்கள் செய்து அதிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம். முதலில் அஸ்வினி நட்சத்திரம். அஸ்வினி நட்சத்திரம் என்பது கேதுவின் நட்சத்திரம். கேதுவின் முழு பலத்தோடு இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் விரயச்சனியாக வரும்போது எத்தகையான பலன்களை தருவார் என்பது பார்க்கலாம். அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு ஏழரை சனியில் விரயச்சனி என்பது பெரிதளவு பாதகமாக இருக்காது. ஏன் கேட்டிங்கன்னாக்கா, பாவகிரக வரிசையில் வரக்கூடிய கேது பகவான் ஞானமும் அன்பும் பாசமும் விட்டு கொடுக்கின்ற தன்மையும் எதையும் உடனடியாக புரிந்து கொண்டு அதற்கு முன்னெச்சரிக்கையாக அனைத்து வகையான பாதுகாப்பும் செய்யக்கூடிய நட்சத்திரம்தான். இருந்தாலும் வயதுக்கு தக்கவாறு வாழ்க்கையில் நடக்கக்கூடிய தசாவிற்கு தக்கவாறு பலன்களாக இருக்கும். வயதுக்கு தக்கவாறுன்னு கேட்டிங்கன்னாக்கா, ஐந்து வயது குழந்தையாக இருக்கலாம், பிறந்த குழந்தையாக இருக்கலாம். இந்த குழந்தைக்கு ஏழரை சனியால் மிகப்பெரிய ஒரு பாதகம் இருக்கும் என்று சொன்னால் அது பொய்யாய் போகும்.
இந்த ஏழரை சனியே அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு எந்த வயதில் பாதிப்பை கொடுக்கும்? இது முதல் சுற்றாக வந்திருக்கக்கூடிய ஏழரை சனியா, இரண்டாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனியா, மூன்றாவது சுற்றாக வரக்கூடிய ஏழரை சனியா என்று பல வகையிலும் பிரிந்திருக்கும். காரணம், அஸ்வினி நட்சத்திரம் என்பது ஆரம்ப தசா கேது தசா. இது சிறு வயதில் இருப்பது. அதற்கு பிறகு உங்களுக்கு நடக்கக்கூடிய தசா சுக்கிர தசாவாக இருக்கும். இது திருமண வயதிற்கு கிட்டத்தட்ட நாம் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். ஒரு சிலருக்கு திருமணமும் ஆகியிருக்கும். சுக்கிர தசா முடிந்தவுடன் சூரிய தசா, சூரிய தசா முடிந்தவுடன் சந்திர தசா, சந்திர தசா முடிந்தவுடன் செவ்வாய் தசா என்று அடுக்கிக் கொண்டே போகலாம் தசாவின் மாற்றங்களை. அப்படி தசாக்கள் மாறும்போது அந்த தசாவை நடத்துகின்ற கிரகங்கள் உங்கள் ஜாதகத்தில், மேசராசி அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்கள் ஜாதகத்தில் இந்த கிரக தசாக்கள் மாறும்போது அந்த கிரகங்கள் பலமாக அமர்ந்திருந்தால் ஏழரை சனி என்னங்க, அஷ்டமத்து சனி கூட உங்களை அசைச்சி கூட பார்க்க முடியாது. அப்படி ஒரு நற்பலன்களை கொடுத்து கொண்டே இருக்கும். அப்படி அந்த தசாக்கள் சரியில்லாத நிலையில் இருந்தால், பாவர்களுடன் சேர்ந்திருந்தால், ஆறு எட்டில் அமர்ந்திருந்தால், நீச பகை பெற்று இருந்திருந்தால்தான் மிகப்பெரிய ஒரு கெடு பலன்களை கொடுத்துவிடும். அந்த வகையில் கிரகங்கள் கெட்ட இடங்களில் அமருவது என்பது உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் ராசி மேசராசி, நட்சத்திரம் அஸ்வினி நட்சத்திரம். ஆனால் இதற்குள்ள மறைக்கப்பட்டிருக்கிற உண்மை என்னவென்று கேட்டால், உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய லக்கினம்தான் இதை முடிவு செய்ய வேண்டும். அந்த லக்கினத்திலிருந்து அமர்ந்த கிரகங்கள் தான் தசாக்களை சந்திரன் என்று சொல்லக்கூடிய ராசி நட்சத்திரத்திலிருந்து உங்களுக்கு பலன்களாக கொடுத்து கொண்டு இருக்கும். அப்படி கொடுக்கும்போது அந்த லக்கினத்திலிருந்து ஆறு எட்டில் அமர்ந்த கிரக தசாவாக இருந்தால் மிக கவனமாக இருக்க வேண்டும். ஆறு எட்டில் அமர்ந்து நீச பகை பெற்ற கிரகமாக இருந்தால் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். அப்படி இல்லாமல் சமம் பெற்று நட்பு பெற்று ஆட்சி உச்சம் பெற்ற கிரகங்களாக இருந்துவிட்டால் பயம் பெரிதளவு வேண்டாம். இது சனி பகவானை மட்டும் வைத்து சொல்லக்கூடிய பதிவாக இல்லாமல் குரு ராகு கேதுக்கள் ஆண்டுதோறும் பெயர்ச்சி ஆவது குரு பகவான். இப்பொழுது மேசராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்த உங்களுக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருப்பார்.
இரண்டிலே குரு பகவான் இருந்தால் பல வகையில நற்பலன்களை செய்ய வேண்டும் என்பது ஜோதிடத்தில் சொல்லக்கூடிய உண்மை. அடுத்ததாக ராகு கேதுக்கள். கேது பகவான் பலமாக இருக்கிறார், சனி பகவானும் பலமாகத்தான் இருக்கிறார். இப்பொழுது பெயர்ச்சியானவுடன் அவர் விரயச்சனியாக வருவார். அவர் விரயச்சனியாக வரும்போதுதான் உங்களுக்கு பாதகமாக இருக்குமா சாதகமாக இருக்குமா? ஏழரை சனி என்பது ஏழரை ஆண்டு காலங்கள். இந்த ஏழரை ஆண்டு காலங்களில் விரயச்சனி, ஜென்மசனி, குடும்பச்சனி அல்லது பாதச்சனி, கழிவுச்சனி. இவர் ஏழரை ஆண்டு காலங்கள் நிலையாக நின்று இரண்டரை ஆண்டு காலங்களுக்கு ஒரு முறை ஒவ்வொரு ராசியும் மாற்றம் பெறும்போது ஒவ்வொரு பலன்களாக மாறிக்கொண்டே இருக்கும். விரயச்சனியில் அவ்வளவு பாதகத்தை சந்திக்க முடியாது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். காரணம், குரு பகவான் மாற்றம் பெற்று அவர் மூன்றாம் இடத்திற்கு போவது பாதகத்தை தரும் காலங்களில் விரயச்சனி அதிகப்படியான விரயங்களும் செலவும் உடல் நலத்தில் பாதிப்பும் வியாபாரத்தில் பல வகையான சிக்கல்களை கொடுத்தாலும் இதே ஆண்டில் சில மாதங்களில் ராகு பகவான் பதினோராம் இடத்திற்கு வந்து விடுவார். ஆகையால் விரயச்சனியால் எந்த விதமான பாதகமும் பெரிதளவு இருக்காது அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு. பதினோராம் இடத்தில் குரு, சனி, ராகு, கேது இந்த கிரகங்களில் ஏதாவது ஒன்று இருந்துவிட்டால் ஒன்றரை ஆண்டு காலங்கள் பாதகங்கள் இருக்காது, சாதக பலன்களாகவே இருக்கும், நற்பலன்கள் அதிகமாகிக் கொண்டே இருக்கும். ஆனால் விழிப்புடன் இருக்க வேண்டியது அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள். ராகு பகவான் பதினோராம் இடத்தில் இருந்தாலும் ஒன்றரை ஆண்டு காலங்கள் மட்டும்தான் உதவியாக இருப்பார். ஆனால் சனி பகவான் ஏழரை ஆண்டு காலங்கள் நிலையாக இருந்து பலன்களை தரக்கூடிய அமைப்பில் இருப்பதினால் முன் எச்சரிக்கை மிக கவனமாக இருக்க வேண்டும். கிரகங்கள் மாறும்போது உறவுகள் மாறும், குடும்ப சூழ்நிலை மாறும், செய்யும் தொழிலில் மாற்றம் வரும், எண்ணற்ற பிரச்சனைகளும் நற்பலன்களும் மாறி மாறி நடந்து கொண்டிருக்கும். ஆனால் சனி பகவானை பொறுத்த வரையில் ஏழரை சனியாக வந்துவிட்டால் நற்பலன்களை செய்வதை விட அதிகப்படியான கெடு பலன்களை செய்வார். அதிலிருந்து உங்களை காப்பாற்றுவது உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய தசா. அதற்கு பிறகு குரு ராகு கேதுக்கள் மாற்றமாகப்பட்டது பாதகங்களை தராமல் தடுத்து உங்களுக்கு மிகவும் உதவிகரமாக இருக்கும். சனி பகவானால் பெரிதளவு நஷ்டங்களை சந்திக்க வேண்டுமென்றால் நிச்சயமாக உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் பாதக தசா இருந்தால்தான் முடியும். அப்படி பாதக தசாவாக இருந்தால் கூட பரிகாரங்கள் செய்து அதிலிருந்து மீண்டு வரலாம். இதற்கு பரிகாரமாக சனி பிரத்தி செய்வதும், நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுக்கு சாந்தி செய்வதும், அருகில் உள்ள சிவனாலயங்களுக்கு சென்று வருவதும், முடிந்த அளவுக்கு ஊனமுற்றோர், அனாதை ஆசிரமம், முதியோர் இல்லங்களுக்கு சென்று உங்களால் இயன்றவரை உதவி செய்து வந்தாலே உங்களுக்கு சனி பகவானால் வரக்கூடிய பாதகங்களிலிருந்து உங்களை காப்பாற்றிக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.